Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். பாஜக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே இந்த இவிஎம் மிஷின் மீதான நம்பிக்கை நாட்டு மக்களுக்கு குறைஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த இவிஎம் மிஷினையே மக்கள் கேள்வி கேட்டு கொண்டிருக்கும் போது இப்போ தேர்தல் ஆணையம் இன்னொரு பகீர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இனிமேல் நீங்கள் வாக்குச்சாவடிக்கே போக தேவையில்ல, வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக ஓட்டளிக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது நாளை முதல் அமலாக போகிறது. எந்த இடத்துல அது அமலாக போகுது? அது மட்டுமல்ல, modi யும் சரி amit shah வும் சரி சிஏஏ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்குள் வரக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர இந்தியாவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய எந்த மக்களுக்குமே பாதிப்பு ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொன்னாங்கல்ல. இன்னைக்கு அவர்கள் சொன்னதையே தூக்கி போட்டு மிதிக்கும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஓட்டுரிமையை பறிக்கக்கூடிய வேளையில் தேர்தல் ஆணையத்தை வைத்தே இந்த ஒன்றிய பாஜக அரசு ஈடுபட போறாங்க. அதற்கும் தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. பல்வேறு சிஎம்களுக்கு, குறிப்பாக வரக்கூடிய தேர்தலை சந்திக்க இருக்கக்கூடிய ஆறு மாநிலத்துடைய சிஎம்களுக்கு கடிதம் போயிருக்கிறது தேர்தல் ஆணையத்திலிருந்து. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. modi ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே நாம் போடுற ஓட்டு நாம் தேர்வு செஞ்ச அந்த நபருக்கு தான் போதா அப்படின்ற சந்தேகம் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்குமே வந்துருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்து கொண்டு இந்த bjp முறைகேட்டில் ஈடுபடுகிறாங்களோ அப்படின்ற சந்தேகம் ஒவ்வொரு தேர்தல்லையுமே எழுப்பப்பட்டு வருது. குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தில் அம்பலப்படுத்திக்கிட்டே வர்றாரு. அவர் கேட்கக்கூடிய எந்த கேள்விக்குமே தேர்தல் ஆணையம் பதில் சொல்வதாகவே இல்லை. குறிப்பாக அது எப்படி அஞ்சு மாசத்துல மகாராஷ்டிராவில் வாக்காளருடைய எண்ணிக்கை அதிகமாக கூடுச்சு அப்படின்ற கேள்விக்கும், அதே மாதிரி தேர்தல் என்பது அஞ்சு மணிக்கு முடிஞ்சிடும், ஆனால் அஞ்சு மணிக்கு மேலே தான் எழுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, அதை எப்படி போட முடியும், அந்த அஞ்சு மணி சிசிடிவி காட்சியை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட போதும், வாக்காளர் ஜாபிதாவை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும், ஃபார்ம் செவன்டீன் சியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும், எந்த ஒரு கேள்விக்குமே இந்த தேர்தல் ஆணையம் பதிலே சொல்லாம இருந்தாங்க. இப்படி முறைகேடு நடக்கிறதோ அப்படின்ற சந்தேகத்தை எதிர்கட்சி தலைவர் கேட்ட போதும் கூட கொடுக்காத அந்த தேர்தல் ஆணையம் இப்ப என்ன ஒரு அறிவிப்பை பண்ணியிருக்காங்க தெரியுமா? அதாவது நீங்க வாக்குச்சாவடிக்கே போக தேவையில்ல, ஃபோன் ஸ்மார்ட் போன்லேயே ஓட்டு போடலாம் அப்படின்றது தான். பீகாருடைய ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனராக இருக்கக்கூடிய தீபக் பிரசாத் ஆகாஷ்வாணி நியூஸுக்கு அளிக்கக்கூடிய பேட்டிக்கு தான் இதை சொல்லியிருக்கிறாரு. வரக்கூடிய ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நாளைக்கு பீகாரில் உள்ளாட்சி தேர்தல் நடக்க இருக்கிறது. அந்த தேர்தலையே ஸ்மார்ட் போன் மூலமாக ஓட்டளிக்கக்கூடிய அந்த திட்டத்தை நாங்கள் அமல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க.
இதற்காகவே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆப்புகளை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். ஒன்று இ ஓட்டிங் எஸ்இசி பிஹெச்ஆர் அப்படின்ற ஆப்பு. இதை வந்துட்டு Centre for Development of Advanced Computing C D A C வந்து டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பீகாருடைய மாநில தேர்தல் ஆணையமே ஒரு ஆப்பை டெவலப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ் ரெகக்னேஷன்லேருந்து எல்லாமே இருக்கும். நீங்கள் எப்படி வந்து இவிஎம் மிஷினில் ஓட்டு போடுறீங்களோ அப்போ வந்துட்டு விவி பேட் மூலயமா ஆடிட் ட்ரையல் பார்க்குற மாதிரி இதுலேயும் ட்ரையல்லாம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்றாரு. எதற்காக இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்துட்டு ஓட்டு போடணும் அப்படின்ற காரணத்தையுமே என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்து வேற வேற மாநிலங்களுக்கு போயிருப்பாங்க, அவங்க இதன் மூலமாக ஓட்டளிக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் இதன் மூலமாக ஓட்டளிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் இதன் மூலமாக ஓட்டளிக்கலாம். வயதானவர்கள் இதன் மூலமாக ஓட்டளிக்கலாம். நோயாளிகள் இதன் மூலமாக ஓட்டளிக்கலாம். இதன் மூலமாக வாக்கு சதவீதம் என்பது கூடும் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறார். அதாவது வாக்குச்சாவடிக்கு நேரடியாக வந்து ஓட்டு போடும் போதே பல்வேறு முறைகேடுகள் நடக்குது, கள்ள ஓட்டு நடக்குது. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஸ்மார்ட் போன்ல வந்துட்டு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அதை யார் கண்காணிப்பா? ஏன்னா நீங்க வாக்குச்சாவடிக்கு போகும்போது அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்குமே பூத் ஏஜென்ட் இருப்பார். அந்த பூத் ஏஜென்ட் இவர் தானா ஓட்டு போட வர்றது அப்படின்ற ஃபேஸ் ரெகக்னிஷனோட அந்த வாக்காளர் ஜாபிதால டிக் அடிப்பாரு. இவர் ஓட்டு போட்டார், இவர் போடலை அப்படின்றத ஒவ்வொரு கட்சியுமே நோட் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் எத்தனை ஓட்டு பதிவாயிருக்கு அப்படின்றதையுமே அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அது மட்டுமல்ல, ஃபார்ம் செவன்டீன் சியுமே அந்த வாக்குச்சாவடிக்கு வந்து ஓட்டு போடுபவர்களுடைய அந்த எண்ணிக்கை என்பது ஒவ்வொரு கட்சி பூத் ஏஜென்ட்டுக்குமே கொடுக்கப்படும். ஆனா இப்போ பூத்துக்கே வராம இப்படி ஸ்மார்ட் போன்லேயே வீட்டில் இருந்துட்டே அல்லது வேற ஸ்டேட்ல இருந்துகிட்டே ஓட்டு போட்டாங்க அப்படின்னா யாரெல்லாம் ஓட்டு போட்டாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் அந்தந்த கட்சியுடைய பூத் ஏஜென்ட்டுக்கு கிடைக்காமே போயிடும். அப்ப எத்தனை ஓட்டு பதிவாகுது, எத்தனை ஓட்டு அதுல வந்து நல்ல ஓட்டு, யாரு ஓட்டு போடுறாங்கன்ற எந்த டீட்டெயிலுமே கட்சிக்கே தெரியாம தேர்தல் ஆணையத்துக்கு மட்டுமே தெரியக்கூடிய ஒரு விஷயமா மாறும். இதை விட ஒரு கொடுமையானது என்னன்னா, இந்த ஆப்ல பத்தாயிரம் பேர் இது வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஐம்பதாயிரம் பேர் வரைக்கும் இந்த தேர்தலில் இந்த ஆப் மூலியமாக வாக்களிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநில தேர்தல் ஆணையர் சொல்றாரு. அந்த பத்தாயிரம் பேர் பதிவு பண்ணியிருக்காங்களே, அந்த பத்தாயிரம் பேர் யார் யார் அப்படின்றது எதிர்கட்சிகளுக்கு தெரியுமா? ஏன்னா தேர்தல் பிரச்சாரம் என்பது, தேர்தல் என்பது ஜனநாயகத்தின் ஒரு அங்கமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு கட்சியுமே தன்னுடைய வாக்காளனை கேன்வாஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்போ நீங்க பத்தாயிரம் பேர் ஒவ்வொரு மாநிலத்திலுமே வெவ்வேறு மாநிலத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த யார் யார் என்ற பட்டியலை நீங்க ஆளுங்கட்சிக்கு மட்டும் கொடுத்துருவீங்க. அந்த நம்பரெல்லாம் வந்துட்டு ஆளுங்கட்சி யூஸ் பண்ணி ஃபோன் பண்ணி அவங்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுவீங்களே, இந்த நம்பரை எல்லாம் நீங்க எதிர்கட்சிக்கு கொடுப்பீங்களா அப்படின்ற மில்லியன் டாலர் கேள்வி வருது. இல்லைங்க, நாங்கள் எந்த கட்சிக்குமே கொடுக்க மாட்டோம், ஆளுங்கட்சிக்கு கொடுக்க மாட்டோம், எதிர்கட்சிக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்வதையெல்லாம் நம்புவதற்கு மக்கள் தயார் இல்லை. ஏன்னா எலக்ட்ரோரல் பாண்டு விஷயத்திலேயே எஸ்பிஐ தான் அந்த பாண்டை வாங்குது. ஆனால் யார் யார் கொடுத்தாங்க அப்படின்ற பட்டியலை வைத்து அவங்க ஆஃபீஸுக்கு ரைடை விட்டு எதிர்கட்சிக்கு ஏன் கொடுக்குற, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கின கதையெல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா? அப்போ ஒன்றிய அரசுக்கு மட்டுமே இந்த டேட்டாக்கள் அத்தனையுமே போய் அவங்க மட்டுமே பிற மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்களை கேன்வாஸ் பண்ணக்கூடிய சூழல் என்பது ஏற்படும். ஒரு பக்கம் அந்த ஓட்டு யாரு போடுறான்றதும் தெரியாது, இன்னொரு பக்கம் அந்த ஓட்டுகளுக்கு பிரச்சாரம் கூட பண்ண முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் இவிஎம் மிஷின் மீது கேள்வி எழுப்பிட்டு இருக்கும் போதே இந்த தேர்தல் ஆணையம் கொண்டு வருது. இவிஎம் மிஷின்லேயே சாஃப்ட்வேரை நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு கெடுபடியாக வச்சுருக்கோம், யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்வதையே மக்கள் நம்ப மாட்டுறாங்க. சாதாரண ஒரு ஆப்பு, அந்த ஆப்பில் வந்துட்டு ஓட்டளிக்கும் உரிமை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஹேக்கர்ஸ் அந்த ஆப்பை டெவலப்மெண்ட் அப்படி எடுத்து அவங்க வந்து ஹேக் பண்ணிட மாட்டாங்களா, ஓட்டுகளோட எதை குளறுபடி பண்ணிட மாட்டாங்களா, இல்லை அவங்க வந்து ஆப்பை வந்து ஹேக் பண்ணி கள்ள ஓட்டுகளை போட்டுற மாட்டாங்களா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் எந்த ஒரு பதிலையும் சொல்லவே இல்லை. எந்த ஒரு கட்சியுமே கூப்பிட்டு பேசுனதாகவும் தெரியல. ஆனால் வந்து உடனடியாக இதை பீகார் தேர்தலில் அமல்படுத்த இருக்கிறாங்க. இது முதல் பிரச்சனை. இரண்டாவது அறிவிப்பு என்ன அப்படின்னா, சிஏஏ சட்டத்தையும் என்ஆர்சியையும் மறைமுகமாக இவங்க தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அம்பலப்படுத்தி நாட்டு மக்களுடைய ஓட்டுரிமையை பறிக்க போறாங்க அப்படின்றதுதான் பகீர் சம்பவமா இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கடந்த இருபத்தி நாலாம் தேதி, ஜூன் இருபத்தி நாலாம் தேதி தேர்தல் ஆணையம் ஒரு புதிய உத்தரவு போடுறாங்க. என்ன அப்படின்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வந்துட்டு நாடு முழுவதும் நாங்கள் பண்ண போறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்திலே பீகார் தேர்தல் வந்துட்டதுனால அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பண்ண போறோம். அதன் பின்பு அஸ்ஸாம், மேற்கு வங்கம், tamil nadu, புதுச்சேரி உள்ளிட்ட மற்ற மாநிலங்கள், தேர்தலை சந்திக்கக்கூடிய மாநிலங்களுக்கு பண்ண போறோம். அதுக்கப்புறம் நாடு முழுவதும் நாங்கள் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவங்க கொடுத்துருக்குறாங்க. அது என்ன ரிவிஷன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இந்த ரிவிஷனை பொறுத்த வரைக்கும் கடைசியாக ரெண்டாயிரத்தி நாலுல பண்ணாங்க. அதாவது ஒவ்வொரு வீட்டுக்குமே வந்துட்டு நீங்கள் உண்மையிலேயே அந்த வீட்டில் தான் இருக்கிறீங்களா, உங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை வந்து கரெக்டாக தான் கொடுத்துருக்குறாங்களா, போலி வாக்காளர் அட்டை எதுவும் இருக்கா அப்படின்னு பார்க்கறது தான் அந்த ரிவிஷன். ஆனால் அந்த ரிவிஷனுக்கும் இந்த ரிவிஷனுக்கும் அப்படியே மாறுதல் ஆகுதுங்க. என்ன மாறுதல் ஆகுது அப்படின்னா, இதற்கு முன்னாடி ரிவிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பூத் லெவல் ஆஃபீஸர் ஒவ்வொரு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு எனுமரேஷன் பேடை கொடுப்பாரு. ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்கக்கூடிய குடும்ப தலைவர்கள் அதில் வந்துட்டு தங்களுடைய குடும்பத்தினருடைய டேட்டாவை வந்து ஃபில் பண்ணுவாங்க. அதை வந்து அவர் எடுத்துட்டு போயிடுவார். ஆனால் இந்த முறை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி மூணு வாக்காளர் ஜாபிதா இருக்கும் தெரியுமா, அந்த ஜாபிதாவில் யாருடைய பெயரெல்லாம் இல்லையோ அவர்கள் எல்லாம் தங்களுடைய பிளேஸ் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டையும் டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுத்தா மட்டும்தான் வாக்களிக்க அனுமதிக்கப்பட போறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்பு பிறந்தவர்கள் அத்தனை பேருமே தங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டையும் பிளேஸ் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டையும் காமிச்சாதான் ஓட்டே போட முடியும், அவங்களுக்கு ஓட்டர் ஐடியே கிடைக்கும் அப்படின்றத மாத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பிறந்தவர்கள் தங்களுடைய date of birth, place of birth சர்டிஃபிகேட்டையும் காட்டணும். அதே போல தங்களுடைய பெற்றோர்கள், தாய் தந்தை இருக்கிறாங்கல்ல, அவங்கள ஒருத்தருடைய டேட் ஆஃப் பர்த்தையும் பிளேஸ் ஆஃப் பர்த்தையும் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதியை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அப்போ டிசம்பர் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்பு பிறந்தவர்களோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய date of birth, place of பர்த்தையும் காட்டணும். பெற்றோர்கள் தாய் தந்தை இருவருக்குமே place of birth, date of birth ரெண்டையும் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதியில கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த விதியை இவங்க சிஏஏ சட்டத்தை வைத்து அமல்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றதான் இப்ப தெரிய வந்திருக்கு. ஏன்னா முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வாக்காளர் இணைகிறாருன்னா ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அதுல நீங்க சிட்டிசனா இல்லையா அப்படின்ற தகவலை மட்டும் வெறுமனே டிக் அடிச்சா போதும். ஆனா இந்த முறை நீங்க சிட்டிசனா அப்படின்றதுக்கு ஒரு ப்ரூஃபை காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவதுதான் இதுல மறைமுகமாக தேர்தல் ஆணையத்தை வைத்து என்ஆர்சியை இவங்க அமல்படுத்த போறாங்களா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாலு அப்படின்ற கேட்டகரியவே எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுல தான் கடைசியாக ரிவிஷன் நடந்துச்சுன்னு சொன்னேன். அப்போ ரெண்டாயிரத்தி நாலுக்கு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடின்னு போனீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தான். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து பிறந்தவருடைய பட்டியலில் தான் இவங்க எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா பீகார்ல இந்த பணியவே இவங்க ஆரம்பிச்சுட்டாங்க. பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து ஒரு வீட்டுக்கு மூன்று முறை போகணும். அவங்க அந்த ஃபார்மை வந்து பிரிண்ட் அவுட் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க, அல்லது நீங்களே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டலாம். அதை வந்துட்டு அவங்க ஃபில் பண்ணி அவங்க ஆன்லைனில் வந்து ஏற்றிடுவாங்க. அதற்கு நீங்கள் உரிய டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுக்கலை அப்படின்னா உங்களுடைய ஓட்டுரிமை பறிக்கப்படுங்க. பீகாரில் இதற்காக தேதி எப்படி தெரியுமா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க? ஜூலை இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள யாரெல்லாம் பிளேஸ் ஆஃப் பர்த் டாக்குமெண்ட்டை வந்து கொடுக்கலையோ தன்னுக்கும் இருக்கணும், தன்னுடைய பெற்றோர்களுக்கும் இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இனிமேல் ஓட்டு போட முடியாது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்பு பிறந்தவர்கள்னா அவங்களுடைய பெற்றோர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் இருக்குமாங்க? நீங்கள் சாதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லேருந்து பிறந்தவங்களே நீங்கள் போனீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் இருக்காது, பிறந்த தேதியே தெரியாதுங்க. கிராமத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் பிறந்த தேதி என்ன அப்படின்னா அவங்க வந்து தமிழ் மாதத்தை தான் சொல்லுவாங்களே தவிர ஆங்கில மாதம் எந்த தேதி, எந்த வருஷம், எந்த மாதம் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க சர்டிஃபிகேட் கூட வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப அவங்களுடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் நீங்க ஓட்டுரிமையை கொடுக்காம ரத்து செய்ய போறீங்களா? குறிப்பாக இது பீகார்ன்றது பாஜக ஆளக்கூடிய ஆளும் கட்சியா இருப்பதனால அது பெருசா பண்ண மாட்டாங்க. ஆனா bjp எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அல்லது அந்த மாநிலத்துல ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லி இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய மாநிலங்களை தான் இதுல குறி வைக்கவே போறாங்க. அதாவது bjp க்கு எதிரான வாக்காளர்களை எல்லாம் குறி வச்சு அவங்களை எல்லாம் ரத்து பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ உருவாயிருக்கு. ஏன்னா mamata banerjee க்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முதல் முறையாக முதல் சிஎம்மாக அதை கொடுத்துருக்கிறாரு. எனக்கு தேர்தல் ஆணையத்திட்ட ரெண்டு கடிதங்கள் வந்துச்சு. இது எதற்காக இப்படி ஒரு ஃபிக்ஸ் பண்றாங்க? மறைமுகமாக என்ஆர்சி இவங்க பண்ண போறாங்களா? மேற்கு வங்கத்தை இவங்க குறி வைக்கிறாங்களா? இஸ்லாமியர்களோட ஓட்டை பறிக்கணும்னு நினைக்கிறாங்களா? இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை நீங்க அமல்படுத்த போறீங்கன்னா ஏன் மாநில கட்சிகளை அழைத்து ஒரு ஆலோசனை நீங்க பண்ணவே இல்லை அப்படின்ற கேள்வியை கேட்கிறாங்க. இப்போ புலம்பெயர் தொழிலாளர்களா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், கிராமவாசிகளா இருக்கட்டும், படிக்காதவர்களா இருக்கட்டும், இவங்களோட ஓட்டெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த bjp முடிவு பண்ணிருச்சா? இது குறித்து எல்லா சிஎம்களுமே நீங்க குரல் கொடுக்கணும் அப்படின்ற பதிவை அவர் வந்து வெளியிட்டிருக்கிறார்.
ஏன் இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனையா மாறுது அப்படின்னா, இது அப்பட்டமாக என்ஆர்சி அமல்படுத்துறதுங்க. இவங்க என்ன சொன்னாங்க, சிஏஏ சட்டம் என்பது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு மட்டும்தான், அகதிகளுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர உள்நாட்டில் ஒருவர் கூட பாதிக்கப்பட மாட்டாங்கன்றதான் நாங்க இவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்போ உள்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஓட்டுகளை பறிக்கக்கூடிய வகையில இவங்க செயல்படுறாங்க. சமீபத்துல நமக்கெல்லாம் தெரியும், ஆபரேஷன் சிந்தூர் தொடங்குவதற்கு முன்பு பாகிஸ்தானியர்கள் அத்தனை பேருமே நாட்டை விட்டு வெளியேறணும்னாங்க. ஆனா இங்கே ஓட்டர் ஐடியும் சரி, அதே போல ஆதார் கார்டும் சரி, வாங்கி வச்சிருந்த மக்களை கூட நீ பாகிஸ்தான்காரன் தான், நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி அனுப்புனதை எல்லாம் பார்த்தோம். அப்படி அவர்களே அனுப்பும் போது வாக்காளர் அடையாள அட்டையை நீங்க வந்துட்டு அந்த பிளேஸ் ஆஃப் பர்த் டாக்குமெண்ட்டை உங்களுடைய பெற்றோர்னால, உங்க பெற்றோர் வாங்காதனால, படிக்காதனால நீங்க கொடுக்க முடியாம போச்சு அப்படின்னா நீங்களும் இந்த நாட்டுடைய அகதியாக மாற்றப்படுவீங்க. முதல்ல வாக்காளர் அடையாள அட்டையை பிரிப்பாங்க. ஏன்னா அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி இவங்க ஆன்லைன்ல ஏற்றுவாங்க. ஆன்லைன்ல ஏற்றும் போது அந்த டாக்குமெண்ட்லாம் யார் யாருன்றதை அரசுக்கு கணக்காக போய் அதன் பின்பு ஆதார் கார்டை கட் பண்ணுவாங்க. அதன் பின்பு அவங்களுக்கு இந்தியன் சிட்டிசன் அப்படின்றத கட் பண்ணுவாங்க. சிஏஏ என்ஆர்சியை முழுமையாக இவர்கள் அமல்படுத்த போகிறார்கள். அதுதான் இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிவிப்பின் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. இது கடுமையாக ஒவ்வொரு கட்சியுமே எதிர்க்கக்கூடிய ஒரு அறிவிப்புங்க. சென்ற தேர்தலில் எப்படி ஒரு எனுமரேஷன் பேடில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சோ அதே மாதிரி தான் ஃபில் பண்ணணுமே தவிர இந்த முறை புதுசாக ஒரு டிக்ளரேஷன் ஃபார்மை, எனுமரேஷன் ஃபார்மை கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நம்ம ஃபில் பண்ணி ஒவ்வொரு வாக்காளரும் ஃபில் பண்ணி அதுக்கு டாக்குமெண்ட்டை வந்து கொடுத்து நம்ம வந்து சிட்டிசனா இல்லையான்னு நிரூபிக்க சொல்வதை கண்டிப்பாக நீக்கம் செய்ய வேண்டும். அதற்கு ஒவ்வொரு கட்சிகளுமே, குறிப்பாக tamil nadu முதலமைச்சருமே குரல் கொடுக்கணும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நாம சந்திக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில பல்வேறு வாக்காளருடைய ஓட்டுகளை பறிக்கக்கூடிய வேளையில் அவங்க ஈடுபட போறாங்க. ஆனால் பீகாருக்கு ரொம்ப ஷார்ட் டைம் தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. என்ன டைம் அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியே, இப்போ உங்க ஜூன்லேயே வந்து இருபத்தி ஆறாம் தேதியே ஆரம்பிச்சிட்டாங்க வேலையை. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியே டிராஃப்ட் ரோலையும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி அதே அப்ஜெக்ஷன் பண்ணிக்கிறலாம். அவங்க வந்து டிராஃப்ட் ரோலை வெளியிட்ட பிறகு ஏன் என் பேர் வரலை அப்படின்னு சொல்லிட்டு அப்ஜெக்ஷன் பண்ணிக்கிறலாம். செப்டம்பர் முப்பதுலேயே ஃபைனல் டிராஃப்ட், ரெண்டு மாசத்துக்குள்ளேயே இந்த வேலையை வந்து முடிக்கிறாங்க. அப்படின்றப்போ நம்ம எதிர்த்து குரல் கொடுக்க கூட நமக்கு நேரம் இருக்காது. அப்ஜெக்ஷன் வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்மளை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து வெளியேற்றிடுவாங்க. அந்த வாக்காளர் பட்டியலிருந்து வெளியேற்றுவது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ரெண்டு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கலாம், அதுல ஒண்ணு போனா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா இது உங்களுடைய சிட்டிசன்ஷிப்பே கேள்விக்குறியாக்க போகிறது அப்படின்றதுதான் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால bjp சிஏ வைத்து சொன்ன அந்த பிரச்சாரம் பொய். அவர்களை ஒருபோதும் நம்பக்கூடாது. அவர்கள் வந்துட்டு எப்போதுமே மாற்றி மாற்றி பேசக்கூடியவர்கள், பொய்யை பேசி மக்களை ஏமாற்றி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பின்பு மக்களையே வதைக்கக்கூடிய வேலையில் அவங்க ஈடுபடுவாங்க என்பதற்கு இது ஒரு சாட்சியாகவே இப்ப அமைஞ்சிருக்கு.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி மூன்றுல அந்த வாக்காளர் ஜாபிதால இல்லாதவங்கெல்லாம் இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்றப்போ பீகார்ல மட்டும் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி மூன்றுக்கு அப்புறம் மூன்று கோடி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மூன்று கோடி வாக்காளர்களையுமே இவங்க ஈஸியாக போய் ரெண்டு மாசத்துக்குள்ள முடிச்சிட முடியுமா? முடிக்கவே முடியாது. அப்போ இது பீகாருக்கான விஷயம் இல்லை. அடுத்த தேர்தலை சந்திக்கக்கூடிய கேரளா, புதுச்சேரி, tamil nadu, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களை குறிவைத்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஓட்டுரிமையை பறிப்பது தான் இவங்களுடைய ஒற்றை அஜெண்டாவாக இருக்கு. இது குறித்து அந்தந்த மாநில அமைச்சர்களும் சரி, எதிர்க்கட்சிகளும் சரி, மிகப்பெரிய அளவுல மக்கள் மன்றத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி தேர்தல் ஆணையத்தை இந்த அறிவிப்பை பின்வாங்க செய்ய வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையா இருக்கு. நன்றி.